பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
கலைங்கிறது வந்து ஒரு கூர்மையான ஒரு ஆயுதம். அதை சரியாக நம்ம பயன்படுத்திட்டோம்னா நல்லா பண்ணும். இப்போ வந்து நிறைய பாடல்கள், நாடகங்கள், கவிதை, கட்டுரை எல்லாமே கலைகள்ங்கிறது வந்து ஈஸியாக சொல்லிடலாம். நீங்கள் மைக்கை பிடிச்சி ஒரு விஷயத்தை பெண்களுக்கு ஒரு கருத்தரங்கம் நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் கல்லூரியிலே ஒரு செமினார்ஸ், ஒன் டே செமினார்ஸோ இல்லை 7 டே செமினார்ஸ் வச்சுக்கோங்க. பெரிய பெரிய ப்ரொஃபஸர்ஸ், பிளாட்ஃபார்மில் எல்லாம் சம்மந்தப்பட்ட எல்லாரும் பேசுகிறாங்க. ஒரு 20 ஆர் 30 மினிட்ஸ் வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ண முடியாது. உங்கள் சிந்தனை வெளியே போயிடும். அப்படிதான் ஒரு டீச்சிங் மெத்தடில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட அப்சர்வேஷன் வந்து 15 நிமிஷம் தான் அவங்களால முழுமையாக கவனிக்க முடியும். 45 நிமிட்ஸ் கிளாஸ் கொடுக்கும். பட் இந்த கலை ஒரு மணி நேரத்தையும் உங்களை கவனிக்க முடியும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு எம்ஏ எம்ஃபில் படிச்சிருப்பீங்க, மேக்ஸ் படிச்சிருப்பீங்க, டாக்டரேட் முடிச்சிருப்பீங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லாம் படிச்சிருப்பீங்க. ஆனால் தகுதிக்கேற்ற அந்த வரதட்சணைன்னு ஒரு விரட்டி வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு காலத்தில் வந்து பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு விருப்பப்பட்டு கொடுத்த ஒரு காலம் போய் கொடுத்தா தான் அந்த பிள்ளைக்கு கல்யாணங்கிறது இருக்காங்க. ஏன் வரதட்சணை கொடுக்க முடியாதவங்க இருக்கிறாங்க. கல்யாணத்தன்னைக்கு பண்ணாதவங்க பணம் கொடுக்க முடியாம என்ன சமூகம் இருக்கு. ஸோ ஒரு பையன், ஒரு தம்பி அக்காவுக்கு வந்து பொண்ணு பார்க்குறாங்க. பல பிரச்சனையினால அந்த கல்யாணம் பின்னாடி போயிட்டே இருக்கு. இதை நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஏன்னா அவங்களோட ஒரு வேதனை. எங்கள் அக்கா நகை கேட்குறாங்க, அதை பெரட்ட முடியாமல் இருக்கேன்னு உங்களுக்கு சொன்னால் புரியாது. அந்த வழி வேறு. அப்போ அதுக்குன்னு ஒரு விஷயம், ஒரு தாலாட்டு. வரதட்சணை கொடுக்க முடியாமல் அக்கா வீட்டிலே இருக்கா, தம்பி அக்காவை நினச்சி அது ஒரு பாட்டு பாடுறான். ஆரிரிராரோ ஆரிரிராரோ ஆராரோ, அட ஆரிரிராரோ ஆரிரிராரோ ஆராரோ, எத்தனை முறை வெக்கப்படுவா எங்களக்கா, எத்தனை முறை காப்பி தருவா எங்களக்கா, எத்தனை முறை காலில் விழுவா எங்களக்கா, எத்தனை முறை காத்து கிடப்பா எங்களக்கா. அவ வீதியில் வந்து காத்திருப்பான், செய்தி வராது. பட்டு சேலை கட்டி பார்க்க 10 வருஷமா ஆசைப்பட்டா பட்ட மரமா. எல்லோரும் சேர்ந்து பாடுபட்டு ஒரு 8 பவுனு தான் சேர்த்து வச்சோம். நாங்க எல்லோரும் சேர்த்து வச்சோம். 10 பவுனு கேட்டு ஒருத்தன் பாதியில் ஓடிட்டானே. காடு வேலையெல்லாம் வேலை செஞ்சு நாங்க, வேலையெல்லாம் வேலை செஞ்சு நாங்க கட்டிலு மெத்தையும் வாங்கி வச்சோம். மோட்டார் சைக்கிள் கேட்டு ஒருத்தன் ஓட்டம் முடிச்சிட்டானே. வேப்ப மரத்துக்கும் அரச மரத்துக்கும் வீணான கல்யாணம் பண்ணு ஏங்கி தவிக்கிறாளே. பத்து பொருத்தமும் பக்காவா இருக்குன்னு ஜோசிய நானே சொன்னாங்க. பத்து பொருத்தமும் வரதட்சணை பத்தி தான் அவன் சொல்ல மறந்துட்டாரே. இந்த மாமியார் எல்லோருமே கொஞ்சம் மனசு மாறிடணும், வரதட்சணை வேணும். இந்த மாமனார் எல்லாருமே, இந்த நாத்தனார் எல்லாருமே, இந்த மாப்பிள்ளை எல்லாருமே கொஞ்சம் மனசு மாறிடணும், இந்த வாழ வைட வேணும். ஆரிராரோ ஆரிராரோ ஆராரோ. அட ஆரி.